ஹாய் தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாட்கள்ல வந்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்க எதை குறிச்சு கலங்க கூடாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் உலகத்துல பலவிதமான பாடுகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே நமக்கு வரும். ஆனா நம்ம எதை குறிச்சு கலங்க கூடாது. ஏன்னா நம்மள அகிலத்தையும் படைத்த தேவன் யார் கூட இருக்கிறாரு? நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம விசுவாசமா ஓடணுங்க. நம்ம விசுவாச வாழ்க்கை நம்ம விசுவாசமா ஓடணும், தைரியமா ஓடணும். பல எதிர்ப்புகள், போராட்டங்கள் வந்தாலும் நம்ம அதையெல்லாம் ஜெயிச்சு என்ன செய்யணும்? விசுவாசமாய் ஓடணும். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். நம்ம கூட தான் எப்பவுமே இருக்கிறாரு. நான் உலகத்தின் சகல நாட்களிலும் அப்படின்னா உயிரோடு இருக்கிறோம், நம்ம உயிரோடு இருக்கிற சகல நாட்களிலும் தேவன் நம்ம கூட தான் இருக்கிறார். அதனால எதை குறிச்சு கலங்காதீங்க. ஆஹ் பல போராட்டங்கள் வருங்க. நம்ம உலக பிரகாரமா தானே வாழ்றோம். இந்த உலகத்துல வாழும் பொழுது என்ன ஆகும்னா பலவிதமான போராட்டங்கள் நம்மளை சூழ்ந்து கொண்டு வரும். ஆனா கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளை அகலத்தையும் படைத்த தேவன் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதை குறிச்சும் என்ன செய்யக்கூடாது? கலங்கக்கூடாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய செய்கிற தேவனா இருக்கிறார். அதே போலதான் என்ன என்ன சொல்றது, ஆஹ் நிறைய இந்த பெதஸ்தா குளம்னு ஒண்ணு இருந்துச்சு, அப்படிதானங்க? அந்த பெதஸ்தா குளத்துல அநேகர் வந்து வியாதி படுக்கையா படுத்து கிடந்தாங்கன்னு அப்படி வேதவசனம் சொல்லுது. ஆனா முப்பத்தெட்டு வருஷமா வியாதிப்பட்ட ஒரு மனுஷன் அங்க இருந்தான், அப்படிதானே? ஆனா பாருங்க, நம்ம ஏசப்பா எவ்வளவு அன்பான தேவன் பாருங்க. அந்த முப்பத்தெட்டு வருஷமா அந்த மனிதன் எவ்வளவு கவலைப்பட்டிருப்பாரு, எவ்வளவு பாடுகள் பட்டிருப்பாரு, அப்படித்தானே? எல்லா குளத்தை கலக்கிறதுக்கு தேவதூதன் வருவாரு, எல்லாருமே இறங்கி சொஸ்தத்தை சொஸ்தம் படைச்சிட்டு போயிருவாங்க, அப்படிதானே? ஆனா இந்த மனுஷனால அவங்க அந்த மனுஷனால எழும்பி நடக்கவும் முடியாது. யாராவது தூக்கி கொண்டாது விடுவாங்கன்னா யாருமே செய்யல. அந்த இடத்துல அவருக்கு சொந்த பந்தங்கள் இல்லாம இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே இருந்திருப்பாங்கங்க. ஆனா அந்த மனுஷன்ட்ட அன்பு காட்டுறதுக்கு, அந்த மனுஷன்ட்ட தயவு காட்டுறதுக்கு யார் வந்தா? நம்ம ஏசப்பா தான் வந்தாங்க. நம்ம ஏசப்பா எவ்வளவு அன்புள்ள தேவன் பாருங்களேன். வந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லிட்டாரு. நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவருங்க. நம்ம படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்ற தேவன் எந்த மனுஷனும் சொல்ல முடியாது. உன் படுக்கையை எடுத்துட்டு எலும்பு நடன்னு ஏதாவது மனுஷன் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடனா எழும்புவாங்க, காலு கை எல்லாமே பலன் கொண்டுரும். அதனால எதை குறிச்சு சோர்ந்துட்டு இருக்கிறீங்க? இந்த சோர்வெல்லாம் விட்டுட்டு வெளியில வாங்க. கர்த்தர் உங்க விசுவாச, அதான் நான் சொல்லட்டா, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவாது கடவுதுன்னு சொல்றாரு. அதே மாதிரிதான் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருக்கு வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால உடனே சுகம் பெற்றாங்க, அப்படிதானா? அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் இன்னும் அநேக அற்புதங்கள் தேவன் செய்திருக்கிறாரு. அதுல ஒரு வார்த்தை, அது ஒரு அற்புதம் ஆண்டவர் செய்வாரு. செஞ்சுட்டு அதுல சொல்றாரு, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்றாரு. உங்க விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இல்ல நீங்க எதை விசுவாசிக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கையில நடக்கும். நல்லதை விசுவாசிங்க, எனக்கு நல்லதுதான் நடக்கும். அதே மாதிரி நான் ஒரு காரியம் உங்களுக்கு நான் சொல்லி தரவா?
எந்த காரியமா இருந்தாலும் ஐயோ போச்சா முடிஞ்சா அவ்வளவுதானா அப்படி யோசிக்க கூடாது. என் தேவன் செய்வார், அவர் வெற்றி மேல் வெற்றி தந்து எனக்கு யுத்தத்துல அவர் ஜெயத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை விசுவாசம் வேணும் நமக்கு. வெற்றி கொடுக்கிற தேவனுங்க அவரு. எப்பமாவது பிசாசு அவர் ஜெயிக்க விடுவாரா? விடவே மாட்டாரு. நம்ம ஏசப்பா அப்படிப்பட்டவர், யூதா கோத்திரத்து சிங்கம். அவர் வெற்றி கொடுக்கிற தேவன். எந்த காரியத்தை குறிச்சு கலங்குறீங்க, அதுல வெற்றி கொடுக்கக்கூடிய தேவன். அநியாயத்துக்கு செவி கொடுக்க மாட்டார், நீதியாய செய்வார். நம்ம நம்ம அதான் நான் ஒண்ணு சொல்லட்டா, நீங்க எதையாவது ஆண்டுட்டு ஆசையா கேட்டு பாருங்களேன், ஏசப்பா எனக்கு இது வேணும் எனக்கு கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, அவர் கண்டிப்பா தருவாரு. நான் இப்ப கூட இப்ப இந்த இடத்துல மெசேஜ் கொடுக்க வரணும்னு நினைக்கல, திடீர்னு ஒரு வார்த்தை, இதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் நான் போட்டிருப்பேன். அந்த மெசேஜ் கொடுக்கறதுக்கு தேவன் உடனே நீ இந்த கர்த்தருடைய பிள்ளைங்க, ஏதோ ஒரு பிள்ளை, எல்லாருக்கும் கூட இல்லாம இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு பிள்ளைக்கு அந்த வார்த்தை கர்த்தர் கொடுக்க வச்சிருக்கிறாரு. உடனே கொண்டு போய் இந்த வார்த்தையை நீ குடுன்னாரு, கொடுத்துட்டேன். இந்த ஒரு தென்னந்தோப்பு, இந்த அழகா இருக்கு பாருங்க இந்த தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்புல நின்று இன்னைக்கு உங்க கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கறதுக்கு தேவன் எனக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. அழகா இருக்கு பாருங்களேன். இது இந்த கிராமத்துல ஃபுல்லாவுமே என்ன அப்படின்னா, இந்த ஒரு முள்ளு செடி பாத்துக்கங்க. முள்ளுங்கிறது குத்தும் அப்படித்தானே. இந்த இந்த ஏரியாவை சுற்றிலுமே எங்க பார்த்தாலும் முள்ளு செடி தான் இருக்குது. ஒரு இடத்துல கூட தென்னந்தோப்போ இல்ல எந்த ஒரு கனி கொடுக்கிற மரத்தையும் நான் பார்க்க முடியல பாத்துக்கங்க. ஆனா பாருங்க, ஏசப்பா எவ்வளவு நல்லவர் பாருங்க. இந்த இடத்துல ஒரு சுற்று வட்டாரத்துல ஒரு தென்னந்தோப்பை எங்களுக்கு கொடுத்து இந்த இடத்துல நின்று மெசேஜ் கொடுக்க எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. ஏன்னா இது யாருக்கு தோட்டமோ தெரியல. ஆனாலும் கர்த்தர் இந்த தோட்டத்துக்குள்ள வந்து உம் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க வச்சிருக்கிறாரு. கர்த்தர் கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆஹ் கலங்காதீங்க, உங்களை திக்கற்றவர்களை ஒரு நாள் விட மாட்டாரு. உங்க கூடவே தான் ஏசப்பா இருக்கிறாங்க. எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு உண்மையா இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம்.